பாண்டிச்சேரியிலிருந்து சாதிக் என்ற சகோதரர் கேட்டிருக்கிறார், THOWHEED ஜமாத் என்று சொன்னாலே லைஃப் என்று சொல்லி ஹதீஸ்களை நிராகரித்து விடுவார்கள் என்ற பார்வை மக்களிடத்தில் இருக்கிறது. அதனால் ஸஹீஹ் லைஃபுனுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லவும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். இஸ்லாத்தினுடைய அடிப்படை தகவல்களிலிருந்து நாம் வந்தாதான் இதனுடைய முழுமையான பதிலை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இஸ்லாமிய மார்க்கம் வஹீயின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் அது இறை செய்தியின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதை திருமறை குர்ஆன் பல இடங்களிலே நமக்கு சொல்லி காட்டுகிறது. இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த மார்க்கத்தில் நாம பின்பற்றுவதாக இருந்தால் அது வஹீ செய்தியின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனமும் இன்னும் திருமறை குர்ஆனுடைய பல்வேறு ஆயத்துகளும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ வஹீ செய்தியை தான் பின்பற்ற வேண்டும் என்றால் வஹீ என்பது நமக்கு இரண்டு விதத்தில் இறைவன் கொடுத்திருக்கின்றான். ஒன்று திருமறை குர்ஆன். திருமறை குர்ஆன் இறைவனுடைய வஹீ செய்தியாக, இறைவனுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. இது முதல் விஷயம். இரண்டாவது வகை ஹதீஸ். இந்த திருமறை குர்ஆனுக்கு விளக்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லின் மூலமாக, செயலின் மூலமாக, அங்கீகாரத்தின் மூலமாக இறைவன் வெளிப்படுத்திய விஷயங்கள் ஹதீஸ். இதுவும் இறைவனுடைய அங்கீகாரத்தை பெற்ற ஒரு வஹீ செய்தி தான். அப்ப அந்த இரண்டு செய்திகளுமே, இரண்டு விஷயங்களுமே, திருமறை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வஹீ செய்திகளாக இருக்கிறது என்பதை திருமறை குர்ஆனுடைய சூரா நஹல் 44வது வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வஅன்சல்னா இலைக்க திக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸில இலைஹிம் வலஅல்லஹும் யத்தஃபக்கரூன். மக்களுக்கு அருளப்பட்டதை நீர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த உபதேசத்தை நாம உங்களுக்கு இறக்கி இருக்கிறோம் என்று இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். மக்களுக்கு இறக்கப்பட்டதை, திருமறை குர்ஆனை மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான். ரசூலுல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக, குர்ஆனை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு உபதேசத்தையும் ஒரு அறிவுரையும் நாம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்றால் அந்த அறிவுரை தான் ஹதீஸ் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த இரண்டு விதமான வஹியையும் இறைவன் புறத்திலிருந்து வந்ததாகத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். இப்படி வஹி என்பது நமக்கு இரண்டு விதத்திலே கிடைக்கப்பட்டு இருக்கிறது. இப்படியான இந்த வஹி செய்தியில திருமறை குர்ஆனை பொறுத்தவரையிலே அதனுடைய பாதுகாப்பு அம்சத்தை பற்றி அல்லாஹும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த நடைமுறையும் நமக்கு விளக்குகிறது. இந்த திருமறை குர்ஆனுடைய பாதுகாப்பு முறை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு இந்த வஹி செய்தி வரும். வந்த உடனே ரசூலுல்லாஹ் எழுதி வைக்க சொல்லுவாங்க. எழுத்தர்களின் மூலமாக அது எழுதி வைக்கப்பட்டது. பல பேர் இந்த திருமறை குர்ஆனை மனனம் செய்தார்கள். இப்படி மனனம் செய்தவர்களும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்தாங்க. ஒட்டுமொத்த திருமறை குர்ஆனை மனனம் செய்தவர்கள் இருந்தார்கள். எழுத்தர்களின் மூலமாக திருமறை குர்ஆன் எழுதப்பட்டது. எழுத்துல யாராவது தவறு விட்டு விட்டால் கூட மனனம் செய்தவர்களுடைய அந்த மனனத்தின் மூலமாக இது திருத்தப்பட்டு விடும். அப்படியான இந்த இரண்டு அடுக்கு முறை பாதுகாப்பு முறை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்தது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு ரமலான் மாதமும் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்துல இந்த திருமறை குர்ஆனை ஓதி காண்பித்து சரிபார்ப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும் ஹதீஸ்கள் நமக்கு விளக்குகிறது. இப்படியே ஒவ்வொரு காலகட்டத்தையும் திருமறை குர்ஆன் எழுத்திலேயும் மனனத்திலேயும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மை கடந்து வந்திருக்கிறது. அப்படியே தொகுக்கப்படுகிறது. எழுத்தில் இருந்த பிரதிகளை எல்லாம் ஒன்றிணைச்சு ஒட்டுமொத்த பிரதியாக தொகுக்கப்படுது. அப்போ ஒட்டுமொத்த பிரதியாகவும் திருமறை குர்ஆன் வந்துருச்சு. கடைசியில ஒட்டுமொத்த மனனம் செய்தவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. இப்படியே கடந்து வருகிறது. இப்படியான இரண்டு அடுக்குமுறை பாதுகாப்பு, எழுத்து மற்றும் மனனம், இந்த இரண்டு பாதுகாப்புமே திருமறை குர்ஆனுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தொட்டு அடுத்தடுத்த காலத்திலிருந்து அனைத்து காலத்திலுமே இருந்திருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த திருமறை குர்ஆனுக்கு மற்ற வேதங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு பாதுகாப்பு அல்லாஹ் கொடுக்கின்றான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த உபதேசத்தை, இந்த குர்ஆனை நாமே இறக்கினோம், இதை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மற்ற மற்ற வேதங்கள் எல்லாம் அந்தந்த தூதர்கள் மரணத்திற்கு பிறகு மனிதர்களால் கைவிரிசை காட்டப்பட்டு மாற்றப்பட்டு விட்டது, மனிதர்களுடைய சரக்குகளை புகுத்தப்பட்டு விட்டது. இப்படி மற்ற மற்ற வேதங்கள் எல்லாம் சிதிலமடைந்ததை போன்று இந்த வேதம் சிதிலமடையாது, இந்த வேதம் மாற்றப்படாது, இந்த வேதத்தை நானே பாதுகாக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி இப்படியான பாதுகாப்பு ஏற்பாட்டை இறைவன் செய்து வைத்திருக்கிறான் திருமறை குர்ஆனுக்கு. ஹதீஸை பொறுத்தவரையிலே அதுவும் வஹி செய்தி தான். அதற்கும் இறைவனுடைய பாதுகாப்பு வஹி செய்தி என்ற முறையிலே இறைவனுடைய பாதுகாப்பு இருக்கிறது. அந்த பாதுகாப்பு முறை என்பது சற்று வித்தியாசமான ஒரு முறையாக இறைவன் அந்த பாதுகாப்பு முறையை நமக்கு கற்றுத்தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இந்த ஹதீஸ் பாதுகாப்பு முறை எப்படி இருந்தது என்பதை நாம தெரிந்து கொண்டால் திருமறை குர்ஆனுடைய பாதுகாப்பிற்கும் ஹதீஸுனுடைய பாதுகாப்புக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஹதீஸ் எப்படி இருந்துச்சு? ரசூலுல்லாஹ் ஆரம்பத்துல இந்த ஹதீஸை எழுதி வைக்காதீங்கிறாங்க. எப்போ? தன்னுடைய கடைசி உரை வரை, தன்னுடைய கடைசி இறுதி பேருரை வரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த ஹதீஸை வந்து ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸை எழுதி வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல எழுதக்கூடியவங்களா இருக்கிறாங்க சில பேர், ஹதீஸ் எழுதலான்னு வராங்க, இப்ப எழுதிடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் எழுதிடாதீங்கிறாங்க?
இப்ப நீங்க குர்ஆனையும் எழுதுகிறீங்க, ஹதீஸையும் எழுதுறீங்க. இப்படி எழுதும் போது இதுவும் அதுவும் கலந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்க, எழுதுவதற்கான அனுமதியை ரசூலுல்லாஹ் மறுக்கிறாங்க. ஹதீஸை எழுதுவதற்கான அனுமதியை, திருமறை குர்ஆன் எழுதிங்க, ஹதீஸ் எழுதாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதனால ஹதீஸ் எழுதாமலே வராங்க. ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, ஹதீஸை வந்து தெரிந்தவர்கள் இருக்கிறாங்களே தவிர ஹதீஸை எழுதாமலே காலம் செல்கிறது. ரசூலுல்லாஹ் தன்னுடைய கடைசி காலத்துல என்ன பண்றாங்கன்னா, இந்த ஹதீஸை எழுதுவதற்கு ஒரு அனுமதியை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கொடுக்குறாங்க. ஒரு மனிதர் வராரு, ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி, ஒரு நீண்ட நெடு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த மனிதர் கேட்கிறாரு, உக்துபில் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் இதை எழுதி கொள்ளட்டுமா, இதை எனக்கு எழுதி கொடுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த மனிதருக்காக இதை எழுதுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்வதிலிருந்து கடைசியில தான் இதற்கான அனுமதி வருகிறது. அதனால சில செய்திகளை மட்டும் சில பேர் எழுத தெரிந்த சில பேர் மட்டும் ஒரு சில செய்திகளை மட்டும் எழுதி வச்சிருக்கிறாங்க. குர்ஆனை மாதிரி எல்லாமே எழுதப்படலை, ஒரு சில பேர் ஒரு சில செய்திகளை எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி குர்ஆனை எப்படி ஒட்டுமொத்தமாக மனனம் செய்த ஹாஃபில்கள் இருந்தார்களோ ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலையும் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் இருந்தாங்களோ, அது போன்று ஹதீஸ்களுக்கு இல்லை. எல்லாருமே எல்லா ஹதீஸ்களையும் அறிந்த ஒரு நபித்தோழர் கூட கிடையாது. அதிகபட்சமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 5000 ஹதீஸ் அறிவிக்கிறார். அவருக்கு தெரியாத பல செய்திகளை இன்னொரு நபித்தோழர் அறிவிப்பார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பாங்க. ஒட்டுமொத்த ஹதீஸையும் எழுதிய ஒருவரும் இல்லை, ஒட்டுமொத்த ஹதீஸையும் மனனம் செய்த ஒருவரும் இல்லை. எழுத்துல இருந்தா மனனத்தை வச்சு திருத்திக் கொள்ளலாம் என்றோ, அல்லது மனனத்தில் தவறு வந்தால் எழுத்தை வச்சு திருத்திக் கொள்ளலாம் என்றோ, இந்த இரண்டு முறையுமே கடைபிடிக்க இல்லாமல் ஒவ்வொருவரும் தங்களுக்கு அறிந்த ஓரிரு செய்திகளை மட்டும் அமல் செய்து அதை மட்டும் எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இப்படியே காலம் தொன்று தொட்டு வருது. ஒரு காலத்துல இது என்ன ஆகுதுன்னா, இந்த எழுத்து வடிவத்தில் இல்லாததுனாலும் எல்லா ஹதீஸ்களையும் எல்லாரும் மனனம் செய்யாமல் இருக்கின்ற காரணத்தினாலும் என்ன ஆகுதுன்னா, இட்டுக்கட்டக்கூடியவர்கள் நுழையிறாங்க. இப்ப இட்டுக்கட்டக்கூடியவர்கள் நுழையும் பொழுது ஹதீஸின் பெயரால் பல தவறான கருத்துக்கள் சொல்லப்படுது. ஒன்று. இன்னொன்று, ஹதீஸையே ரசூலுல்லாஹ்விடமிருந்து கேட்ட செய்தியையே அது தங்களுக்கு வரும் பொழுது நபி தோழர்களை கடந்து, நபி தோழர்களிடமிருந்து தாபின்கள், இப்படி மனிதர்களை கடந்துதானே வருது. ஒருவர் ஏதாவது ஒரு மறதியினால மாற்றி சொல்லியிருக்கலாம், ஒரு வார்த்தையை மாற்றி சொல்வதனால் கருத்தே மாறக்கூடிய வகையில் இருக்கலாம். இப்படி மனித பலவீனத்தினால் தவறு ஏற்படக்கூடிய நிலையும் திட்டமிட்டு இட்டு கட்டக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படுது. இந்த ஹதீஸுக்கு என்னப்படுது, ஏற்படுது. இதுக்கு காரணம் ஹதீஸ் முழுமையாக எழுதப்படாமலும் ஹதீஸ் முழுமையாக மனனம் செய்யாமலும் இருக்கின்ற காரணத்தினாலதான் இப்படியான ஒரு நிலை ஏற்படுது. ரசூலுல்லாஹ் இந்த இரண்டு நிலையும் ஏற்படுத்ததற்கு காரணம் குர்ஆனோடு இது கலந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தினாங்க. ஆனால் பின்னால இப்படி இது போன்ற ஒரு நிலை ஏற்படுது. என்ன நிலை? ஹதீஸ்ல மனித பலவீனத்தினால் மறந்து பல கருத்துக்களை சேர்த்து அல்லது குறைத்து அல்லது கருத்தை மாற்றி அறிவிக்கிறாங்க, அல்லது திட்டமிட்டு ஹதீஸை இட்டு கட்டக்கூடியவர்கள்லாம் உருவாகுறாங்க. இப்போ இந்த சமயத்துல தான் என்ன பண்றாங்க, இந்த ஹதீஸுக்கு ஒரு பாதுகாப்பு முறையை ஏற்படுத்தணும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் கற்றுத்தந்த பாதுகாப்பு வழிமுறையை நாம ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த ஹதீஸை எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நூலாக இயற்றுறாங்க. இயற்றினாலும் தவறான சொன்ன கருத்துக்களும் அதுல உள்ளடங்கும், அந்த நூல்ல இருக்கும், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் உள்ள இருக்கும். அப்ப இதை எப்படி தூய்மையான ரசூலுல்லாஹ் சொன்ன தூய்மையான ஹதீஸிலிருந்து இந்த தவறுகளை எப்படி அப்புறப்படுத்துறது, அதுக்கு நமக்கு மார்க்கம் என்ன வழிகாட்டுகிறது என்பதை கண்டறிகிறாங்க. அதுக்கு மார்க்கம் நமக்கு வழிகாட்டக்கூடிய நிறைய செய்திகள் இருக்குது. அதுல இருந்து தான் ஹதீஸ் கலை என்ற ஒரு கலையை உருவாகுது. எல்லாரும் என்ன நினைச்சிருக்கிறாங்க, ஹதீஸ் கலை என்பது ஒரு இமாம்களால் உருவாக்கப்பட்டது, ஆலிம்களால் உருவாக்கப்பட்டது, அப்படி கிடையாது. அதனுடைய பேஸ் எங்கிருந்து எடுக்கப்படுதுன்னா திருமறை குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் தான் எடுக்கப்படுகிறது என்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. அல்லாஹ் திருமறை குரான்ல ஒரு செய்தியை நாம ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் எதை எதையெல்லாம் கவனிக்கணும், ஒரு நம்பகமான தகவலாக உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் எப்படி உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற வழிமுறையை சூரா ஹுஜராத் என்ற அத்தியாயத்துல 6வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன், ஒரு பாவி உங்களிடத்திலே வந்தால், பி நபஇன், ஒரு செய்தியை உங்களிடத்திலே ஒரு பாவி கொண்டு வந்தால், ஃபத்தபையனு, அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு பாவி உங்களிடத்துல ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அந்த செய்தியை தெளிவுபடுத்துங்கள். இரண்டு விஷயத்தை இறைவன் நமக்கு சொல்லி காட்டுறான். ஒரு செய்தி நம்ம இடத்துல வருது அப்படின்னா அந்த செய்தி எப்படிப்பட்ட செய்தி அப்படிங்கிறத நீ தெளிவுபடுது. அது உண்மையான செய்தியா, அதுல ஏதாவது முரண் இருக்குதா, பொய்யான கருத்துக்கள் இருக்குதா, அசிங்கம் இருக்கிறதா, ஆபாசம் இருக்கிறதா, இப்படி அந்த செய்தியை ஆய்வு செய்ய, அந்த செய்தியை கண்டுபிடி, செய்தி சரியான செய்தியா என்பதை உறுதிப்படுத்து அப்படின்னு ஒரு வழிமுறை இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வழிமுறையும் சொல்லி காட்டுகிறான். கொண்டு வந்த மனுஷன் யார, அவனை நீ பாரு. அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு பாவி கொண்டு வந்தால் அப்படின்னு சொல்வதிலிருந்து அப்போ ஒரு மனிதனுடைய நிலையையும் நாம கண்டறிய வேண்டும். ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார் என்றால் அந்த மனிதர் அறிவிக்கக்கூடிய செய்தியை மட்டும் பார்த்தால் போதாது, யார் அறிவிக்கிறாரோ அவருடைய தன்மை என்ன, அவர் நீதமானவரா, அவர் நேர்மையானவரா, அவர் மனநத்தன்மையில் எப்படி, இப்படி அந்த மனிதர் குறித்தும் நாம கண்டறிய வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்ப இதிலிருந்து தான் என்ன ஆகுது, ஹதீஸ் கலை என்பது உருவாகிறது. ரெண்டு விஷயம், ஒரு ஹதீஸை நாம் அணுக வேண்டும் என்றால் இரண்டு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஒன்று, செய்தியை ஆய்வு செய்ய வேண்டும். செய்தியை எப்படி ஆய்வு செய்கிறது, அதற்கான வழிமுறைகளை நமக்கு திருமறை குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தராங்க. வஹி என்றால் எப்படி கற்றுத்தருகிறார்கள்? வஹி என்றால் அதிலே முரண்பாடு இருக்காது என்ற ஒரு அடிப்படையை இறைவன் சொல்லி காட்டுகிறான். ஒரு ஹதீஸ் குர்ஆனோடோ அல்லது இன்ன பிற நபிமொழிகளோடோ முரண்படுவதாக வந்தால், எந்த வகையிலையும் விளக்கம் கொடுக்க முடியாத வகையிலே வந்தால் அது என்னவா இருக்க முடியாது? வஹியாக இருக்க முடியாது. வஹியாக இருக்க முடியாதுன்னா அது யார் சொல்லியிருக்க மாட்டார்கள்? நபிகளார் சொல்லியிருக்க மாட்டார்கள் என்று நாம் அந்த செய்தியை முடிவு செய்யலாம். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி காட்டுகிறார்கள், என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி உங்களிடத்துல வரும், என் பெயரால தான் வரும். ரசூலுல்லாவே என்ன சொல்றாங்க? என் பெயரால தான் வரும், நான் சொன்னதாகத்தான் வரும். அப்படி வரக்கூடிய செய்தி உங்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளாது, உங்களுடைய உணர்வு அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளாது. இப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சிருப்பாங்களா, இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி ஒரு செய்தி என் பெயரால் வந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், அதை விட்டு நான் மிக தூரமானவன், அப்படி நான் சொல்லியிருக்க மாட்டேன் என்று ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துறாங்க. அப்போ ரசூலுல்லாவே என்ன சொல்றாங்க? என் பேர்ல வரதான் செய்யும், என் பேர்ல பொய் வரதான் செய்யும், தவறான செய்தி வரதான் செய்யும், வந்து அது உன்னுடைய உள்ளம் ஏத்துக்காம இருக்கும். உள்ளம் ஏத்துக்காதுன்னா என்ன? மற்ற மற்ற வஹி செய்தியை பார்க்கிறோம், மற்ற மற்ற ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், திருமறை குர்ஆனை பார்க்கிறோம், ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை திருமறை குர்ஆனாக இருந்தது என்பதை பார்க்கிறோம். அப்ப அதற்கு ஒத்து வராத வகையில ரசூலுல்லாஹ் நடந்தாங்கன்னு சொல்லப்படுது. ரசூலுல்லாஹ் ஒரு அந்நிய பெண்ணோடு தனித்திருந்தார்கள் என்று சொல்லப்படுதுன்னா, ஒழுக்கத்தை போதித்த ரசூலுல்லாஹ் எப்படி இப்படி நடந்திருப்பார்கள் என்று உன்னுடைய உள்ளம் ஒத்துழைக்கவில்லையா? அந்த செய்தியிலிருந்து விலகிவிடு, அந்த செய்தியிலிருந்து நான் அப்படி நடந்து இருக்க மாட்டேன், அந்த செய்தி என்னை விட்டு தூரமானது என்று ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துறாங்களே. அப்ப இதுதான் செய்தியை கண்டறிகின்ற வழிமுறை. ஒரு செய்தி எப்படி கண்டறியணும்னா, வஹியில முரண்பாட வராது. முரண்பாடு வருதுன்னு தோன்றுச்சுன்னா அது வஹியாக இருக்க முடியாது. வஹியாக இருக்க முடியாது என்றால் அது நபிகளார் சொல்லியிருக்க மாட்டார்கள். ஒரு விஷயம், ரசூலுல்லாஹை விட்டு மிக தூரமானதாக ஒரு செய்தி தெரிகிறது என்றால் அந்த செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டார்கள் என்று அவர்களே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதுவெல்லாம் இன்னும் சில வழிமுறைகளும் இருக்கிறது. செய்தியை அறிவதற்கான ஒரு வழிமுறையா இருக்குது. ஒரு அறிவிக்கக்கூடிய மனிதரை கண்டறிகிறதுனா என்ன? அறிவிக்கக்கூடிய மனிதரை பற்றி ஹதீஸ் கலையிலே என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஒரு ஹதீஸை ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்று, சஹீஹான ஹதீஸ் என்று ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதற்கு 5 நிபந்தனைகள் தேவை அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன 5 நிபந்தனைகள்? 1, ஒவ்வொரு அறிவிப்பாளரும் இன்னொருவரை சந்திச்சிருக்கணும். இப்ப எனக்கு ஒருத்தவர் அறிவிக்கிறார்னா அவர்கிட்ட இருந்து நான் கேட்டிருக்கணும், அவரை நான் பார்த்திருக்கணும். என்னுடைய காலத்துக்கும் நான் யார்கிட்ட இருந்து கேட்டேன்னு சொல்றேனோ அவருடைய காலத்துக்கு சம்பந்தமே இல்லாம இருந்துச்சுன்னா அந்த செய்தியில தவறு இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு ஹதீஸ்களை விதிச்சிருக்கிறாங்க. இது சாதாரணமான ஒண்ணு தானே, இது ஒரு லாஜிக்கான ஒண்ணு. இப்ப நான் சொல்றேன், எனக்கு காந்தி சொன்னாரு அப்படின்னு சொல்றேன். இப்ப காந்தி சொன்னார்னா என்கிட்ட நேரடியா சொல்ல முடியுமா? அது கால இடைவேளைன்னு ஒண்ணு இருக்குதுல்ல. அப்ப அந்த கால இடைவேளை என்பதை இது தவறான செய்தி என்பதை காட்டுகிறது. நான் எப்படி நேரடியாக கேட்டிருக்க முடியாது. நான் வேறு யாரிடம் ஒருவரிடமோ அல்லது இருவரிடமோ கேட்டு அவர் மூலமாகத்தான் எனக்கு வந்திருக்க வேண்டும். அப்ப அந்த இருவர் யார் என்ற கேள்வி எழுகிற காரணத்தினால இப்படியான ஒரு குறை இருக்கும் என்றால் அந்த செய்தி ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனை வச்சிருக்கிறாங்க. இந்த குறை இல்லாம அறிவிப்பாளர்கள் ஒவ்வொருவரும் தனக்கு அடுத்தவரை தனக்கு முந்தையவரை பார்த்திருக்கிறார்கள் என்றால் அப்போது அந்த செய்தி ஏற்றுக்கொள்ளலாம். இது முதல் நிபந்தனை. இரண்டாவது, அறிவிப்பாளருடைய நேர்மை நிரூபணமாக வேண்டும். அறிவிப்பாளருடைய நேர்மை நிரூபணமாகும்னா அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான்ல, இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன், ஒரு பாவி உங்களிடத்திலே வந்தால், பாவி வந்தால்னா அந்த வரக்கூடிய மனிதன் பாவியா இல்லையான்னு தெரிஞ்சாதானே பாவி வந்தால் நல்லா சொல்ல முடியும். அப்ப வரக்கூடிய மனிதனை ஒரு மனிதன் வந்தால் நல்லா சொல்லியிருக்கலாம். பாவி வந்தால் அப்படின்னு நல்லா சொல்றான்னா அப்ப அந்த மனிதனுடைய நிலையை குறித்தும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவிக்கக்கூடியவர் எப்படிப்பட்டவர், நல்லவரா கெட்டவரா, அவருடைய நீத நேர்மை எப்படிப்பட்டது, பொய் சொல்றவரா உண்மை பேசுறவரா அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ்களை விதி நமக்கு அறிவிப்பாளருடைய நேர்மையை நிரூபிக்க வேண்டும். அறிவிப்பாளருடைய நினைவாற்றல் நிரூபிக்க வேண்டும். ஒரே மறதிக்காரரா இருக்கிறாரு, எதையுமே ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடியவரா இல்லை, ஒன்ன சொல்லணும்னா அதை அப்படியே மாத்தி சொல்லக்கூடியவரா இருக்கிறாரு. இப்படி இருக்கிற அறிவிப்பாளருடைய நினைவாற்றல குறை இருக்கிறதா, அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நினைவாற்றல் மிக்கவராக இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நேர்மை மிக்கவராக இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கால இடைவெளி அதிகம் இல்லாமல் சந்தித்திருப்பவர்களை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இப்படி ஒரு 5 நிபந்தனையை, நம்பகமானவர்களுக்கு முரண்பாடாக அறிவிக்க கூடாது, நுணுக்கமான குறைகள் வைத்து அறிவிக்க கூடாது என்று ஒரு 5 நிபந்தனைங்க ஒரு ஆதாரபூர்வமான செய்தி என்று நாம் ஒப்புக்கொள்வதற்கு வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே திருமறை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் எடுக்கப்பட்ட முடிவுகள் தான். இப்ப நாம ஒரு செய்தியை ஏத்துக்கிறோம். இப்ப நான் ஒரு சும்மா ஒரு செய்தி, நம்ம இடத்துல ஒரு செய்தி வருது, இன்னொரு மனிதனை பத்தி ஒரு தகவல் வருது, வியாபாரத்தை பற்றி ஒரு தகவல் வருது, அல்லது ஏதோ ஒரு தகவல், இந்த உலக ரீதியான ஒரு தகவல், ஒரு குடும்பத்தை பற்றிய தகவல் நம்ம இடத்துல வருதுன்னா, நேர்மை இல்லாத ஒரு மனிதரா ஒருத்தர் இருக்கிறார், பொய்யர் என்று பெயர் எடுத்தவரா இருக்கிறார். அந்த மனிதர் நம்ம இடத்துல வந்து சொல்றார். அப்படி சொன்னா அந்த செய்தி ஏற்றுக்கொள்ளுமா? முன்னு தலையாட்டி கேட்டுக்கிட்டா கூட இவனுக்கு வேற வேலையே இல்லை, இப்படிதான் பொய் சொல்லிக்கிட்டு திரியிறான் என்று நாம சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு மறதிக்கார மனிதரா இருக்கிறார், மாற்றி சொல்லக்கூடியவரா இருக்கிறார். இப்படியான இவன் என்ன இப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறான் என்று இப்படி நம்முடைய உலக செய்திகளை, நம்முடைய சொந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கே ஒரு மனிதனுடைய தராதரத்தையும் ஒரு மனிதனுடைய தரத்தையும் நாம பார்க்கிறோம்னா, ரசூலுல்லாஹுடைய செய்தியை பார்ப்பதற்கு, ரசூலுல்லாஹுடைய செய்தியை அறிந்து கொள்வதற்கு நாம எப்படி பார்க்கணும்? அந்த வழிமுறையை தான் அல்லாஹ் கற்றுத் தருகிறான். நேர்மையானவனா இருக்கிறானான்னு பாரு, நினைவாற்றல் மிக்கவனா இருக்கிறானா பாரு என்பதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நினைவாற்றலை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற பொழுது, நல்லர் அல்லாஹு இம்ரஅன் சமிஅ மின்னா ஷையன் ஃபபல்லகஹு கமா சமிஅ. ஒரு மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரியவனாக. அந்த மனிதர் யார் தெரியுமா? சமிஅ மின்னா ஷையன், நம்மிடத்திலிருந்து ஒரு செய்தியை கேட்டிருப்பார். கேட்டு ஃபபல்லகஹு கமா சமிஅ, கேட்ட மாதிரி அறிவிப்பார். அவருடைய நினைவாற்றல எந்த குறையும் இருக்காது. அதை மாத்தி சொல்ல மாட்டார், மாத்தி முன்னுக்கு பின்னு முரணா சொல்ல மாட்டார், சொல்லாததை சேர்த்து சொல்ல மாட்டார், சொன்னதை விட்டுட்டு சொல்ல மாட்டார், சொன்னதை மாத்தி சொல்ல மாட்டார். எப்படி கேட்டாரோ அப்படியே அறிவிப்பார். அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியில ஹதீஸை அறிவிக்கக்கூடிய மனிதருக்கு நினைவாற்றல் முக்கியம், அவர் மாற்றி அறிவிக்காதவராக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியது இருக்குதா இல்லையா? இதிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் ஹதீஸ்களை. நேர்மையா இருக்கணும், நினைவாற்றல் மிக்கவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டதெல்லாம் குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்டதானே தவிர ஏதோ இன்னைக்கு THOWHEED ஜமாத் சொல்லி உருவானதல்ல, ஏதோ ஒரு இமாம் சொல்லி உருவானதல்ல. குர்ஆன் ஹதீஸில இறைவன் ஹதீஸை கண்டறிவதற்கான வழிமுறைகளை இப்படி நமக்கு சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். இதுதான் ஹதீஸினுடைய பாதுகாப்பு. ஹதீஸினுடைய பாதுகாப்பு என்னன்னா, உங்களுக்கு பொய் செய்தி ஹதீஸோட கலந்து வரதான் செய்யும். ரசூலுல்லாவே அதானே சொன்னாங்க. அப்ப அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் ஹதீஸை நாம் ஏற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்து இந்த ஹதீஸ் நம்ம இடத்துல பாதுகாக்கப்படும். ஆரம்ப காலத்திலிருந்து இந்த நடைமுறை இருக்கிறது. நமக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களுமே இந்த நடைமுறையை நமக்கு கற்றுத்தராங்க. பல நபித்தோழர்களும் கூட குர்ஆனுக்கு முரணாக தங்களிடத்துல ஒரு செய்தி வந்தால் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு ஹதீஸை ஒருவர் அறிவித்திருந்தால் கூட அவர் நல்லவராக இருக்க வேண்டும், நேர்மையானவராக இருக்க வேண்டும், பொய் சொல்லாதவராக இருக்க வேண்டும், நினைவாற்றல் மிக்கவராக இருக்க வேண்டும். அவர் மற்ற அறிவிப்பாளர்களுக்கும் அவருக்கும் மத்தியிலே கால இடைவெளி என்பது இருக்கக்கூடாது என்பதை திருமறை குர்ஆனுடைய செய்திகளும் ஹதீஸ்களும் ஹதீஸ்களினுடைய விதிகளும் நமக்கு கற்றுத்தருகிறது. இதனால தான் ஒரு செய்தியில ஒரு மனிதர் குறை உள்ளவராக இருக்கிறாரு, பலவீனமானவராக இருக்கிறாரு, நினைவாற்றல மோசமானவராக இருக்கிறாரு, பொய்யரா இருக்கிறாரு, அதனால இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இந்த செய்தியினுடைய கருத்து சரியில்லை, குர்ஆனோடு நேரடியாக மோதுகிறது, ரசூலுல்லாஹின் மீது ஆபாசத்தை திணிக்கிறது, அதனால் இந்த செய்தி சரியில்லை என்று சொல்லுகிறோம். அப்படி இது குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட முடிவுகளினால் தான் சொல்லுகிறோமே தவிர ஏதோ மனோ இச்சையின்படி நமக்கு ஹதீஸின் மீது ஏதாவது வெறுப்பா, பிடிக்காத ஹதீஸ்களை நான் நிராகரிச்சிடறோம் அப்படின்னு ஒரு வெறுப்பா அப்படின்லாம் இது இல்லை. குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட முடிவுதான். ஹதீஸினுடைய பாதுகாப்பு முறையைத்தான் நடைமுறைப்படுத்துகிறோமே தவிர இதுல எந்த விதமான தவறும் இல்லை என்பதை குர்ஆன் ஹதீஸினுடைய ஆதாரமே நமக்கு காட்டுகிறது. இவங்களுக்கு இதே தான் வேலை, இவங்க இப்படிதான் சொல்லுவாங்க, எதை எடுத்தாலும் பலவீனம் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா தங்களுக்கு சாதகமான செய்தி எடுத்துக்கொள்வார்கள். அது பலவீனமாக இருக்கும். மார்க்கத்தில் இருந்தால் நமக்கும் சாதகமான செய்தி தான், நம்மளும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது பலவீனமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை நான் விட்டுற மாட்டேன், இது எனக்கு சாதகமாக இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களில் பெரும்பான்மையானவர்கள் தான் இப்படியான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ ஒரு ஹதீஸை ஸஹீஹ் என்றும் லைஃப் என்றும் பிரித்தறிவது மார்க்கத்தில் வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய விஷயத்துக்கு எடுத்துக்கொள்ளுகிற விஷயம். அதை ரசூலுல்லாஹ்வுடைய செய்திக்கு பயன்படுத்தினால் ரசூலுல்லாஹ்வுடைய செய்தியிலிருந்து பொய்யையும் தவறையும் அகற்ற வேண்டும் என்று நாம பாதுகாப்பதற்காக அதை முயற்சி செய்தால் இவர்களுக்கு இதேதான் வேலை என்ற ஒரு விமர்சனம் வருகிறது. இது சரியான ஒரு பார்வை அல்ல. நம்முடைய செய்தி என்றால் அதை பாதுகாப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி என்றால் அதை பாதுகாப்ப விட்டு விடுகிறோம் என்றால் இது சுயநலமிக்க ஒரு காரியமாக இருக்கும். அதனால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அவர்களும் இந்த ஹதீஸ் பாதுகாப்பிற்கு என்னென்ன வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த வழிமுறையின்படி நமக்கு கிடைக்கிற செய்திகள் தான் இறை செய்திகளை தவிர, அதை தாண்டி ஒரு செய்தி நமக்கு முரண்படுகிறது, ஒரு செய்தி தவறாக வந்திருக்கிறது என்றால் அது இறை செய்தி இல்லை என்பதை தவிர்த்து விட்டு எது நமக்கு நம்பகமான உறுதியான தகவலாக கிடைக்கிறதோ அதை மட்டும் இறை செய்தி என்று பின்பற்றுவதுதான் மார்க்கம் காட்டக்கூடிய வழிகாட்டலாகவும் ஸஹீஹ் லைஃப் என்று தரம் பிரிப்பதற்கான ஒரு காரணமாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இத்துடன் இந்த வார கேள்விகளுக்கான பதில்கள் நிறைவடைகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.